ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களின் கவனத்திற்கு சில முக்கியமான தகவல்களை நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து இதை கேட்டுக்கோங்க. இது யார் யாருக்கு முக்கியம், ஏன் முக்கியம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆகிட்டு இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிளாஸ் எடுத்துகிட்டு வரீங்க. தன்னார்வலர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடையூறுகள் இருக்குது. அதாவது அந்த இடையூறுகள் என்ன அப்படின்னா ஆப் யூஸ் பண்ணுறதுல தான். ஆனால் அந்த ஆப்பை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் வந்து நமக்கான ஊக்கத்தொகை வந்து கிடைக்கும். ஊக்கத்தொகை அப்படிங்கிறத தாண்டி நம்ம இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓலேயே வந்து கண்டினியூ பண்ண முடியும். ஸோ ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உடனே வந்து நமக்கு இல்லம் தேடி கல்வி ஆப்பில் வந்து அந்த ஆப்பை வந்து டீபக் கண்டுபிடிச்சி அதை வந்து டீபக் பண்ணுவாங்க. ஸோ என்ன வந்து ப்ராப்ளம், என்ன டெக்னிக்கல் இஷ்யூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நமக்கு இருக்க டெக்னிக்கல் இஷ்யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஆட் பண்ணுறதுலையும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டண்டன்ஸ் எடுத்து போடுறதுலையும் தான் இஷ்யூஸ் இருக்குது. இது வந்து நிறைய இடங்கள்ல சரியாயிடுச்சு. நிறைய பேர் இப்போ வந்து கிளாஸ் எடுக்கிறப்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அட்டண்டன்ஸ் எடுத்து போடுறாங்க, ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணவும் முடியுது. பட் ஒரு சில பேருக்கு இன்னுமே வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி வந்து சரி பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டெய்லியும் வந்து கிளாஸ் எடுக்கணும், அட்டண்டன்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். அந்த ஃபோட்டோவை அட்டண்டன்ஸ் ஃபோட்டோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணுவோம் இல்லைங்களா, கண்டிப்பாக வந்து அதை அப்லோட் பண்ணணும். ஏன்னா இது வந்து உங்களுடைய கோஆர்டினேட்டர்ஸ் வந்து கரெக்டாக வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அண்ட் அதே போல் இது வந்து சிஸ்டமில் போயிட்டு சேவ் ஆகுறதால நமக்கு வந்து ஹையர் அஃபிஷியல்ஸும் வந்து கண்டினியூஸாக யாரெல்லாம் அட்டண்டன்ஸ் வந்து போடுறாங்க, கிளாஸ் எப்படி எடுக்கிறாங்க, எத்தனை பிள்ளைங்க வந்து கிளாஸ்க்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து நோட் பண்ணிகிட்டே வருவாங்க. முன்னாடி வந்து ரெண்டு லட்சம் தன்னார்வலர்கள் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் தன்னார்வலர்கள் தான் இருக்காங்க. ஸோ அதுவுமே ஒவ்வொரு பிளாக்லேயும் ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எடுத்துக்கிட்டோனாலே வந்து கம்மியான மெம்பர்ஸ் தான். ஸோ ஒவ்வொருத்தரையும் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. உங்களுடைய மையம் வந்து எப்படி ரன் ஆகிட்டு இருக்கு, பிள்ளைங்களுடைய எண்ணிக்கை எத்தனை இருக்குது, எப்போ வந்து அட்டண்டன்ஸ் போடுறாங்க, சரியாக வந்து போடுறாங்களா, ரெகுலராக போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீங்கள் ரெகுலராக அட்டண்டன்ஸ் போட முடியாமல் போயிருச்சு அப்படின்னா வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டையே வந்து லாக் பண்ணுறதுக்கும் வந்து சான்சஸ் இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஒரு டைம் வந்து ஐடிகே ஆப்பை இன்ஆக்டிவ் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா திரும்பவும் ஆக்டிவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு போன டைம் வந்து இல்லம் தேடி கல்வி ரன் ரன் ஆகிட்டு இருக்கப்பவே ஆப் வந்து இன்ஆக்டிவ் ஆச்சு. இன்ஆக்டிவ் ஆன யாருக்குமே வந்து திரும்பவும் ஆக்டிவ் பண்ணியே விடலை. ஸோ அதே தான் வந்து இப்பயும் நடக்கும். முன்னாடி இருந்ததை விட வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அதே போல் கிளாஸ் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா இவங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க இல்லைங்களா, ஒன் டு ஃபைவ். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து one hour one and half hour class எடுத்துகிட்டு வந்து பிள்ளைங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஃபைவ் ஓ கிளாக் போலவே வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன் ஓ கிளாக்குள்ளே பிள்ளைங்க வீட்டுக்கே வந்து போயிடணும். நீங்கள் செவன் செவன் தேர்ட்டி எயிட் வரைக்கெலாம் கூட இல்லம் தேடி கல்வியை வந்து எடுத்திருப்பீங்க போன வருஷம்லாம். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரியெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. செவனுக்குள்ளார பிள்ளைங்க எல்லாம் வீட்டுக்கு போகிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். அட்டண்டன்ஸ் வந்து கரெக்டாக போட்டுடணும். அப்பப்போ என்னென்ன வந்து உங்களுக்கு கற்றல் கற்பித்தல் உபகரணம் எல்லாம் தராங்களோ அது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வாங்கி அதை எப்படி பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணணுமோ யூஸ்ஃபுல்லாக வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதை வச்சு தான் திரும்பவும் நீங்கள் வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இதில் வந்து யாராவது சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை, சரியாக அட்டண்டன்ஸ் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அக்கௌண்ட் வந்து டீஆக்டிவேட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் வந்து செயல்படுங்க. நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா நம்ம யாருக்கும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில சமயம் டெக்னிக்கல் இஷ்யூ இருந்து நம்ம அட்டண்டன்ஸ் போடாமல் விட்டுருவோம். பட் அதே வந்து நீங்கள் வாடிக்கையாக வச்சுக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அட்டண்டன்ஸ் போடணும். இது வந்து மேண்டேட்டரி. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஐடிகே சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சில சமயம் ஒர்க் ஆகுது, சில சமயம் ஒர்க் ஆகலை. நிறைய பேருக்கு வந்து கியூஆர் கோடு வந்து வருது, ஒரு சில பேருக்கு வந்து கியூஆர் கோட் அண்ட் சிக்னேச்சர் வந்து வராமல் போயிடுது. ஏன்னா நமக்கு அது கரெக்டாக வர வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் தான் டவுன்லோட் பண்ணணும் இல்லை, நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் டவுன்லோட் பண்ணலாம். கரெக்ஷன் இருந்தால் கரெக்ஷன் போட்டு விடுங்க. உங்கள் கோஆர்டினேட்டர் கரெக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணுறதுக்கு திரும்ப உங்களுக்கு தகவல் தெரிவிப்பார். அப்புறம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமே இனிமேல் வந்து ஃபுல் மானிட்டரிங்கில் இருக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே. அதனால் உங்களுடைய ஒர்க்கை கரெக்டாக வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. கரெக்டாக செஞ்சிங்கன்னா நம்ம யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம அங்கே ஏதாவது தப்பு பண்ணுறோம் அப்படின்னா தான் வந்து நமக்கு பயம் வரணும். ஸோ எதுவாக இருந்தாலும் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. Thank you.